ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டியான கேப்சிகம் பொட்டேட்டோ கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 5 உருளைக்கிழங்கு எடுத்து 2 விசில் விட்டு வச்சுருக்கேன். அதிகமாக விசில் விட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு குழஞ்சிரும், கிரேவியில் எடுத்து சாப்பிட வராது. நல்லா கரெக்டாக 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு 2 பெரிய கேப்சிகம் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை தோல் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பெரிய தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி. இப்போ கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் இந்த கேப்சிகமை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்மியான ஃப்ளேமில் போனோன்னா நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது அதே எண்ணெயில் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். ஒரு 2 பட்டை, 2 பிரியாணி இலை, ஒரு 4 கிராம்பு மட்டும் ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அதுதான் எல்லா கிரேவிக்குமே டேஸ்ட்டு. அதனால் நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு வரும். வெங்காயம் பாதி வதங்கும் போதே நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வந்த உடனே இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போன உடனே நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதையும் ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப திக்கான கிரேவியாக வேணும்னா ரொம்ப தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் செமி கிரேவியாக தான் செய்ய போகிறேன். அதனால் எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 மினிட்ஸ் மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா மிளகாய்த்தூள் வாசனைலாம் போன உடனே நம்ம வதக்கி வச்சுருக்க கேப்சிகம், வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டேன். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்து அதையும் இந்த கிரேவியோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது 10 to 15 minutes விட்டு எடுத்து பாருங்கள். தேவைன்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வேண்டான்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆப்ஷனல் தான். ஓப்பன் பண்ணி பார்த்தா கிரேவி சூப்பராக வந்திருக்கு. கொத்தமல்லி தூவி சப்பாத்தியோட சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான கிரேவி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.